பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அரசியல் கலந்துரையாடல், வழக்கம் போல் தம்பி கோவை பேரறிவாளனோடு. வணக்கம் தம்பி.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஐயா கையில் என்னங்க புத்தகம்?
வழக்கமாக நம்ம காணொலி பதிவுகளில் வந்து ஒவ்வொரு காணொலி பதிவினுடைய தொடக்கத்திலையும் ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்திட்டு பண்ணுறது. இப்போ கடந்த ரெண்டு மூணு காணொலி பதிவுகளாக அது மறந்து போயிடுச்சு, அறிமுகப்படுத்த மறந்து போயிடுச்சு. இப்போ இணைய இணையதளங்களில் முகநூலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக புத்தகங்கள் குறித்த செய்தி வருது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், வ வருகின்ற டிசம்பர் மாத க கடைசியில் வந்து சென்னை புத்தக கண்காட்சி வேறு வருது. அதனால் நம்ம நம்மள்கிட்ட இருக்கிற புத்தகத்தை விட பொதுவாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய புத்தகங்கள் குறித்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோன்னா இன்றைக்கி முக்கியமான ரெண்டு புத்தகங்களை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். முதல் புத்தகம் வந்து சமணமும் தமிழும் அப்படிங்கிற புத்தகம், மயிலை சீனி வேங்கடசாமி அப்படிங்கிறவர் எழுதின ஒரு வரலாற்று ஆய்வு நூல். எந்த காலகட்டத்தில் சமண மதம் தோன்றியது, அது தமிழ் மொழியை எந்த எந்த இடத்துலலாம் அழித்தது, எப்படியெல்லாம் தமிழ் மீது, தமிழர் பண்பாட்டின் மீது, தமிழர் இலக்கியம் மீது ஆக்கிரமிப்பு செய்தது அப்படிங்கிறத வரலாற்று தரவுகளோடு பதிவு செய்திருக்கிறார் மயிலை சீனிவாசன் அப்படிங்கிறவர். தமிழும் ச சமணமும் தமிழும் அப்படிங்கிற புத்தகம். இன்னொரு புத்தகம் இன்றைக்கி வந்து தேவரடியார்கள் அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு திரியிறானுங்க இந்த தெலுங்கர் லாபி. ஆனால் வந்து தமிழர் சமயம் எத்தகையது, அது குறித்து வந்து கா சுப்பிரமணிய பிள்ளை, காசு பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான், காசு பிள்ளைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழர் சமயம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகம், ஒரு குறுகிய குறுகிய புத்தகம் தான். இதில் அவர் சொல்லியிருக்கிற தெளிவானது சமயத்தினுடைய வளர்ச்சி என்ன, எந்த இடத்துலலாம் எப்படி சமயம் வந்து ஒரு வழிபாட்டு முறையிலிருந்து ஒரு மா மாறுதல் அடைஞ்சது, வழிபாட்டு உரிமையில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிற எல்லா செய்திகளையும் வரலாற்று தரவுகளோடு பதிவு செய்திருக்கிறாரு காசு பிள்ளை. தமிழர் சமயம் காசு பிள்ளை. அதே போல் சமணமும் சமணமும் தமிழும் மயிலை சீனி வேங்கடசாமி. இது ரெண்டு புத்தகமும் தமிழர் பண்பாடு, வரலாறு, சமயம் இது குறித்து தேடல் உள்ளவர்கள் அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம்.
ஐயா இன்னைக்கு பேசுறதுக்கு வந்து நிறைய இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். குறிப்பாக வந்து நேற்றுலேருந்து சமூக வலைதளத்தில் எது பேசும் பொருளாக மாறி நிற்கிதுன்னா, அம்பேத்கர் அவர்கள் குறித்து அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சு தான்.
ம் ம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன்.
அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறதுலாம் இப்போ ஃபேஷன் ஆயிருச்சு.
ம் ம்
கடவுள் பேரை சொல்லியிருந்தாவது அவங்க வந்து அவங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு.
ம்
இதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் இல்லை, இதுக்கு அரசியல் நோக்கர்களில் வந்து ரெண்டு மூணு காரணங்கள் பேசப்படுகிறது. ஒன்று வந்து அதானி ஸ்டாலின் சந்திப்பு, இந்த சந்திப்பு செய்தியை வந்து டைலூட் பண்ணணும், அது ஒரு பெரிய பேசு பொருளாக்கப்பட்ட பட்டது. இன்னும் வந்து நிறைய செய்திகளை அது குறித்து துணை செய்திகள்லாம் வர ஆரம்பித்தது. அப்போ அமித் இது அதானி யாரை சந்திச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் பேசு பொருளாக்கப்பட்டது. அந்த பிரச்சனையினுடைய அந்த வீரியத்தை குறைக்கிறதுக்காக இது மாதிரி பேசியிருக்கலாம். ஏன்னா அமித் அமித்ஷா வந்து very sensitive leader in பாஜக. அப்போ பாஜகவில் எதை சொன்னால் நம்மளுக்கு இருப்பு இருக்கும், எதை சொன்னால் வந்து இருப்பு போகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அமித்ஷாவுக்கு தெரியாமல் இல்லை. இதே போல் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாச்சும் ஒரு நெருக்கடியான சூழல் வரும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று கிளப்பி விடும். இது கடந்த காலத்தில் நடந்திருக்கு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது திராவிட முன்னேற்ற கழகத்தை அதானி மேட்டரிலிருந்து காப்பாற்றி விடுவதற்காக அமித்ஷா வேண்டுமென்றே அதை பேசினார். இல்லைன்னா இன்டர்நெட்டில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சி சில பேர் வந்து அம்பேத்கர் வந்து எங்களினுடைய அடையாளம்னு கூட சில இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாமல் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் எதற்கு பேச வேண்டும் அப்படிங்கன்னு சில அரசியல் நோக்கர்கள், நம்ம அப்படி நினைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த அரசியல் நோக்கர்களினுடைய செய்திகளை பார்க்கும் பொழுது ஒருவேளை இப்படி கூட இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இன்னொன்று, அமித்ஷாவுக்கு பொறுத்தவரையிலையும் அந்த மத அரசியலுடைய வீரியத்தை எப்பொழுதும் குறைய விடாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அது ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகள் எப்பொழுதுமே மத அரசியல் அடையாளங்களை அதோட வீரியத்தை குறைய விடாமல் பார்த்துருங்க. அதாவது அது அவர் அயோத்தியில் தோக்குறாரு, வாரணாசியில் தோக்குறாரு, அதையெல்லாம் அவங்க பொருள்படுத்த மாட்டாங்க. கடைசி ஒரு துளி அவங்களுடைய ஹோல் அப்படி அதை பிடிச்சிட்டு முன்னேறது அப்படி யாருன்னா இதுதான் மத அடையாளங்கள் தான். இப்போ வந்து இவரை விட ராமர் மீது, ராம ஜென்ம பூமி மீது மிகப்பெரிய அக்கறை கொண்ட அத்வானியெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. ஏன்னா ராம ஜென்ம பூமி, அயோத்தி ராமர் பிரச்சனை அமித்ஷாவுக்கு முந்தையது, அதானி காலத்தில் இது அத்வானி காலத்தில் ஏற்படுத்தது. இப்போ அத்வானியினுடைய பே எங்கே இருக்கிறாரு அப்படின்னா இல்லை. அப்போ இவங்களுக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையும், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அதானி மேட்டரில் வந்து காப்பாற்றி விட வேண்டிய அவசியமும் இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் இவங்க வந்து குஜராத் இனப்படுகொலை காலகட்டத்தில் இவங்க தான் காப்பாற்றி விட்டாங்க, அதை நல்லதுன்னு பேசினாங்க. ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகளை வந்து தீவிரவாத அமைப்பு போன்ற ஒரு அமைப்பு என்று பேசும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த கால தலைவர் மு கருணாநிதி வந்து திராவிடர் கழகம் போல ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகள் ஒரு சமூக நல்லிணக்க அமைப்புன்னு பேசியிருக்கிறாரு. அப்போ அவன் வீட்டில் எப்படிலாம் சிக்கல் வருதோ இவன் காப்பாற்றி விடுவான். இப்போ இவன் வீட்டில் சிக்கல் வந்துடும் பொழுது அவன் காப்பாற்றி விட்டுருக்கிறான்.
அவங்க
அது மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுது. அது அதில்
இது நம்ம என்ன காரணத்துக்காக பேசுனாங்க அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டாலும், அவங்க அந்த காரணத்துக்காக தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், ஆனால் அந்த பேசிய விஷயங்கள் வந்து நம்ம அதை பார்க்கணுமா இல்லையா?
ம் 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 ம்
ஏன்னா அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலாக கடவுளுடைய பேரை சொன்னாவது சொர்க்கத்தில் இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அப்போ இது வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்துகிற விதமாக தான் அமித்ஷா
இல்லை, அதான் அவங்களுக்கு வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்துவதன் மூலமாக, அம்பேத்கரை இழிவுபடுத்துவதோ அல்லது தரக்குறைவாக பேசுவதோ அதன் மூலமாக அந்த அம்பேத்கரை பிடிக்காத வாக்காளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த பொலிட்டிக்கல் அந்த பேக்ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்று ஆ ஆமாம் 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 அந்த சூழலுக்காக தான் திட்டமிட்டு பேசப்பட்டது.
பிற்படுத்தப்பட்ட வாக்குகளை
பேசப்பட்ட செய்தின்னா இதுதான். அம்பேத்கரை வந்து இப்போ குளோரிஃபை பண்ணுறது அவங்க பிடிக்கல. இன்னும் சொல்ல போனால், நான் ஏற்கனவே நம்ம புத்தக வெளியீடு குறித்து பேசியிருந்த பொழுது அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு ராகுல் காந்தியை கூப்பிட்டுருக்காங்க. ராகுல் காந்தி வந்து இந்த புத்தகத்தை, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிடுவதற்கு ராகுல் காந்தி இசைவு தெரிவிக்கலை.
ம்.
அதற்கு காரணமே என்னன்னா, நம்ம வந்து அம்பேத்கர் புத்தகத்தை போய் வெளியிட்டோம்னா நம்ம வந்து நான் அம்பேத்கர், அதாவது விரும்பாத அந்த மதவாதிகளினுடைய வாக்கை நம்ம இழக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் காரணம்.
வட மாநிலங்கள்ல நிறைய வாக்கு இலக்கு நேரிடும்
ஆமாம் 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 அது மாதிரி இருக்கும். அதில் வந்து உண்மையிலேயே தமிழக தளத்திலிருந்து எதிர்வினையாற்றியவர்களில் மிக முக்கியமானவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள்.
ஆமா.
அவர் கேட்ட கேள்விதான் அவருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் இந்து சபை, இந்து மகாசபை வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணியிருக்கிறானுங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவர் ஒரு காதர் பா பாட்ஷா பாயா பாட்ஷா பாயை சந்தித்தது தவறு அப்படின்னு. பாட்ஷா பாய் வந்து தண்டிக்கப்பட்டவர், அதாவது இவங்க சட்டத்தின் அடிப்படையில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து பரோலில் வெளில வர்றாரு. இப்போ பரோலில் வெளில வர்றது எப்படி ஒரு தீவிரவாதின்னு நீங்கள் எப்படி பரோலில் வெளியிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை பற்றி இல்லை. இன்னைக்கு பாட்ஷா பாய் இறந்து போயிருக்கிறாரு.
இல்ல, அந்த குற்றத்தை அண்ணன் வந்து சொல்றாரு, நான் அந்த குற்றத்தை ஆதரிக்கல, அவர் குற்றம் பண்ணியிருக்கலாம், ஆனா அதை நான் ஆதரிச்சு பேசுறேனா இல்ல இல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் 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 சொல்லிட்டாரு. இன்னொன்று, குற்றத்திற்கான தண்டனை அனுபவிக்கப்பட்டிருக்கு. தண்டனைக்கு பிறகு அவர் உடல் நோய் படுது, நோயின் மூலமாக அவர் பிரச்சனையில் இருக்கிறாரு. அதன் பிறகு அவர் பரோலில் வர்றாரு. பரோலில் வர்றவரை சந்திக்கக்கூடாதுன்னு எந்த சட்டத்திட்டமும் சொல்லலை. அப்போ சந்திக்கவே கூடாது அப்படிங்கிறது வந்து அவனுக்கு இது காரணம் இல்லை. ஏன் இவ்வளோ நாள் கழித்து இப்போ போய் வழக்கு தொடுக்கிறான்?
ம்.
இந்து மகாசபை வந்து இப்போ ஏன் வழக்கு தொடுக்கிறான்னா, அதானி மேட்டரில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை, அதாவது அந்த அந்த மேட்டர்லையும் சரி, இந்த அமித்ஷா மேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அமித்ஷா மேட்டரில் பாரதிய ஜனதா கட்சியை அம்பலப்படுத்தி விட்டார் சீமான் அண்ணன். என்ன அம்பலப்படுத்திட்டாருன்னா, உன்னுடைய ராமனுக்கு எந்த சக்தியும் இல்லை, நீ ராமன் பேரை தானே உச்சரிச்சுக்கிட்டே இருந்த, ராமன் பேரை உச்சரித்து ராமனுக்காக கோயில் கட்டி அந்த அயோத்தியில் கூட நீ தோற்று போயிட்ட.
ம்.
அப்போ வந்து அம்பேத்கரை பேரை உச்சரித்தவன் அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறான். அப்போ ராமன் பெருசா அம்பேத்கர் பெருசா அப்படிங்கிறத பெருசு அப்படின்னு கொண்டாந்து நிறுவிட்டாரு.
அம்பேத்கர் பெருசு அப்படின்னு
அதை அவனால் ஜீரணிக்க முடியல.
ஏத்துக்க ஆமா.
இப்போ இந்த சில கும்பல் இருக்கு இல்லையா, திராவிட முன்னேற்ற கழகம் கும்பல் எப்பொழுதுமே வந்து அண்ணனை B J P B team, B J P B டீம்னு.
B J P
சரி, இப்போ சீமான் அண்ணன் எடுத்து வைத்த இந்த கருத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலைப்பாடு கொண்டிருக்கு இன்னைக்கு வந்து?
திராவிட நினை திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலைப்பாடுனா, சமூக இந்த திராவிட மாடல் அரசுடைய முன்னோடியே வந்து ராமர் தான்.
ஆமாம், ராமர் தான். இவங்க வந்து திராவிட மாடல் அரசினுடைய முன்னோடி ராமர்னு சொல்லுவாங்க.
அம்பேத்கரா இல்ல ராமரான்னு நின்றாங்கன்னா திமுக ராமர் பக்கம் தான் நிற்கும்.
ஐயோ, இப்போ நாளைக்கே காவி வேட்டி கட்டிடுவாங்க. காவி வேட்டி கட்டிட்டு ராமர் கோயிலுக்கு இங்கேருந்து நடைபயணம். நீங்கள் வேணால் ஸ்டாலினுக்கிட்ட, மு க ஸ்டாலின் அந்த வகையரா கிட்ட, அந்த எம்எல்ஏ வகையராட்ட நீங்கள் அயோத்தி வரலையும் காவி வேட்டி கட்டிட்டு நடைபயணமாக போனால் தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லிட்டா உண்மையிலேயே நடந்துருவாங்க.
பாத பூஜை கூட பண்ணிடுவாங்க.
அதை பாத பூஜை ஏற்கனவே பண்ணிட்டாங்க.
இவங்க நடந்துற நடக்கிறதுக்கு கூட தயங்காதவங்க அப்படின்னு நம்ம இதில் புரிஞ்சுக்கணும்.
பாத பூஜையே செஞ்சுட்டாங்க, நடக்கிறது இல்லை.
ஆமாம், அப்புறம் இதில் என்ன முழுக்க நனைஞ்சாச்சு, நம்ம வேலை தூக்கணும்னு அது வந்து சீமான் பச்சையாகிறார் காவிமயமாகிறார்னாங்க, அவங்க வெள்ளி வேலை தூக்கிக்கிட்டு போஸ் கொடுத்தாங்க. அப்போல்லாம் அது மாதிரி அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சங்கடத்திலிருந்து அமித்ஷா அந்த குரூப்பு காப்பாற்றும், அதே போல் அமித்ஷாவினுடைய சங்கடத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்றும்.
இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ புதுசா கட்சி தொடங்கிய ஒருத்தர் வந்து எங்கள் கொள்கை தலைவர், நாங்க அவரை அவமதிக்கிறத பார்த்து சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு எங்கள் கொள்கை தலைவர் அப்படின்னு அடையாளப்படுத்துறாரு அம்பேத்கர் அவர்களை.
நான் அவரை தான் பேச வந்தேன். சும்மா இருக்க மாட்டாருன்னா என்ன செய்வார்? சும்மா இருக்க மாட்டா, தனி விமானம் பிடிச்சி கோவாக்கு போயிடுவார்.
கோவாக்கு போயிடும்.
யாரோடனே நம்ம பேச வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். எனக்கு அந்த சொற்பதத்தை நான் பார்த்தேன், எங்கள் கொள்கை தலைவர் அப்படின்னு. என்னடா அம்பேத்கர் வந்து இதே ஆள் எந்த அளவுக்கு அரசியல் புரிதல்னு பாருங்க. நம்ம இதை வந்து நகைச்சுவையாக எடுத்துக்கக்கூடாது. விஜய் அவர்களினுடைய ஒரு உச்சபட்ச பிழைப்புவாதம்னு நீங்கள் எடுத்துக்கணும். விஜய் அரசியலினுடைய உச்சபட்ச பிழைப்புவாதம் அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படின்னு நீ புத்தகம் வெளியிடுற,
நம்ம வெளியே
வெளியிட்டீங்கல்ல. அப்போ என்ன, அம்பேத்கர் வந்து எனக்கு மட்டும் இல்லையா, உங்களுக்கு மட்டும் இல்லையா, அவங்களுக்கு மட்டும் இல்லையா, எல்லாருக்குமான தலைவர்னு.
எல்லாரும்
ஆனால் நேற்று வந்து என்ன சொல்கிறீங்க, எங்கள் தலைவர், எங்கள் தலைவர்.
எங்கள் தலைவர்
என்ன உங்களுக்கு தலைவர்? நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொள்கை பிரகடனம் பண்ணீங்க, என்னமோ உங்கள் கட்சி இந்த க இந்த தமிழ்நாட்டில் உதயமாகணும்னே பிறப்படுத்த அண்ணல் அம்பேத்கர் உங்கள் கட்சிக்காகவே சட்டத்திட்டத்தெல்லாம் எழுதி உங்கள் கட்சியை ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு கடைக்கோடி அவருடைய கடைசி உயிர் இருக்கும் வரை உழைச்சி அந்த உழைப்பு வந்து பயனும் இல்லாமல் இறந்து போய், அவர் இறந்து போன பிறகு அவர் எழுதின கொள்கை கோட்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடாக மாற்றிக்கிட்டு எங்கள் கொள்கை தலைவர்னு சொன்னால் பரவாயில்ல. அவர் வந்து இந்து மதத்தையே கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் போய் கடைசி நேரத்தில் பௌத்தனாக மாறினார். நீங்கள் உங்கள் கொள்கை பிரகடன மாநாட்டில் வந்து இந்த பகவத்கீதை புத்தகத்தை கொடுத்து வாங்குறீங்க.
பகவத்கீதை
இது யாரை ஏமாத்துற வேலை? யாரை ஏமாத்துற வேலை?
கொடுத்தாங்க, நாங்க வாங்கினோம்.
இல்லை இல்லை, இப்போ கொள்கை பிரகடன மாநாட்டில் வந்து அணுகுண்டை கொடுத்தா வாங்கிடுவாரா? அப்படி செய்ய முடியாதுல்ல. அப்போது ஒரு என்ன சொல்கிறது வந்து விஜயினுடைய உச்சபட்ச பிழைப்புவாதம், அம்பேத்கருக்கு ஆதரவாக நிற்கிறத நீ அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு உன்னுடைய கட்சிக்காரனை ஒவ்வொரு மாவட்டம், இப்போ பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆர்ப்பாட்டம் போடுறாங்க. இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் போடுறானுங்க, அவன் ஆர்ப்பாட்டமே போடலை.
ஆர்ப்பாட்டம் பனையூர்ல வந்து போட போறதா தகவல் வருது.
அதை இல்லை, ஆர்ப்பாட்டம் அங்கே பனையூரில் நான் ஓட்டு போடுறவங்களும் எல்லாரும் வந்து பனையூரில் மட்டும் ஓட்டு போடுங்க, நான் வந்து நீங்கள் பனையூரில் எத்தனை பேர் வந்து ஓட்டு போடுறீங்களோ அந்த ஓட்டில் ஜெயிச்சா நான் முதல்வர் ஆகிக்கிறேன்னா விஜய் பரவாயில்ல. இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்கனாலும் அப்படியே பேசுகிறேன், அமித்ஷா பேசுனதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போடுறோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் வேலை பார்க்குறாங்க. நீ அரசியலுக்கு வந்துட்ட தானே, அரசியலுக்கு வந்துட்ட, அதுவும் உங்கள் கொள்கை தலைவர்னு வேற நீ பீத்திக்கிற. அப்படிங்கும்போது என்னன்னா ஒவ்வொரு மூலை மூளைக்கு நிறுத்தி இந்துத்துவ ஆட்களை என்ன சட்டை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்கலாம், ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டிருக்கலாம், ஒரு ரயில் மறியல் செஞ்சுருக்கலாம், ஒரு பஸ் மறியல் செஞ்சுருக்கலாம், எது வேணாலும் செஞ்சுருக்கலாம்ல. பெரிய படம், நான் ஒரு பெரிய ஆட்சியர் எடுத்த உடனே வந்து அமெரிக்கா மாப்பிள்ளை எல்லாம் கிடையாது, ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்த உடனே வந்து எங்கள் கொள்கையை நீங்கள் ஏற்றுப்பட்டு வர்றவங்களை மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி உள்ளாலே
அவங்களால அது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து இப்பதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. நீங்க போய் பாலாபிஷேகம் பண்ணுங்க, அதான் ஒரு பாலாபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னா கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றதுக்கு கூட்டம் இருக்கு.
நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு தாங்க மாட்டாங்க. நீங்கள் ஆமாம் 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 ஆமாம்
அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி தே-, விசில் அடிக்க சொன்னா விசில் அடிக்கிறதுக்கு கூட்டம் இருக்கு. ஆனா வந்து, அஹ், ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னா அதுல என்ன பேசுவாங்க, யார் கண்டிச்சு?
என்னை
ஏன்னா அமித்ஷா அவர்களோட பேரை கூட பதிவு பண்ணல.
பதிவு பண்ணலை, கண்டன அந்த ஊடகம் போ இன்னும் சொல்லப்போனால் ஊடகம் பெரிய நாடகம் போடுது.
அவர் க-, கண்டன அறிக்கைன்னு ஊடகங்கள்லாம் போடுறாங்க. ஆனா உள்துறை அமைச்சர்
என்னமோ விஜய் வந்து நாளைக்கே வந்து முதல்வர் ஆகிடுவார், நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய மோட்சம் கிடைக்குங்கிற மாதிரி சில ஊடகங்கள் போடுது. இன்னும் சொல்லப்போனால் விஜய் வந்து உச்சபட்ச பிழைப்புவாதி அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அறிக்கையில் அந்த அறிக்கைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை இருந்துச்சு, அதையும் கூட சீமான் அண்ணன் வந்து கோடிட்டு காமிச்சிருந்தார். அதாவது நீங்கள் வந்து விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அழைச்சி வீட்டில் சந்திச்சிங்க, அதற்கு ஒரு காரணமாக சொல்லப்பட்ட காரணம் வந்து என்ன காரணம்னா, இது மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துல போனால் என் ரசிகர்கள் எல்லாமே ஒரு மாதிரியான அரசியல் புரிது அரசியல் புரிதற்ற ஆள், எங்கள் ரசிகர்கள்லாம் வந்து இலவுடனும் பார்க்க மாட்டாங்க, கர்மாதி உடனும் பார்க்க மாட்டாங்க, வந்து முச்சிருவாங்க.
ஆமா கூட்டம் அதிகமா வர
அதை தவிர்க்கிறதுக்காக அதே நேரத்தில் அதே நேரத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெருசாக நம்மளுக்கு பாதுகாக்காதுங்கிற ஒரு பயத்தினாலையும் சரி நம்ம வீட்டிலேயே அழைச்சி பார்த்துருவோம், அதை வந்து சீமான் அண்ணன் ஏற்றுக்கிட்டார்.
ஆமா, ஏன்னா எல்லா அந்த நேரத்துல எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிருந்தாங்க, விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அஹ் பனையூர்லேயே கட்சி நடத்துறாரு அந்த மாதிரிலாம் விமர்சனங்கள்லாம் வைக்கும்போது அண்ணன் ஒருத்தர் தான் வந்து அவருக்கு ஆதரவா பேசினாரு.
ம் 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 அல்ல, ஆதரவானா ஒரு அண்ணன் வந்து ஃபேக்சுவல் ரியாலிட்டியை பேசுகிறாரு.
ஆமா
ஏன்னா தெரியும் தானே அவ அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வெள்ளத்தை பார்வையிட போன தன்னுடைய அமைச்சரையே பாதுகாக்க முடியல, பொன்முடிக்கு சேரடிக்க விட்டு சேரடிக்க விட்டு அதுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு வேற வரவேற்றாங்க.
ஆமா, சேரடிக்கு
ஐயா தோரே ஐயா தோரேன்னு ஒரு பிஜிஎம் போட்டு சேரோடு அடிபட்டு வர்ற பொன்முடிக்கு பின்னாடியே ஐயா தோரே ஐயா தோரே சோத்துல அடி வாங்கி அது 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 போட்டிருக்கணும்.
சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, அதை தான் போட்டிருக்கணும்.
அது நகைச்சுவையாக போயிடும் இல்லையா, அதனால பின்னாடி ஐ இவர் என்னமோ பெரிய செயலுக்கு போயிட்டு சேரடிப்பட்டு வாங்கின மாதிரி அது போட்டாங்க. சொந்த கட்சி அமைச்சரையே இவங்க சேரடி வாங்க விட்டவங்க விஜய் என்ன அடி வாங்க விட்டுருவாங்க அப்படிங்கிற பயம் அவருக்கு வந்துருச்சு. அதனால அவர் ப அவர் ஊர்லேயே இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன். சரி, அதை கூட சீமான் அண்ணன் ஒரு சரி இது ரியாலிட்டி, இந்த ஆள் இங்கே வந்தால் தன்னோட ரசிகர்கள்ட்ட இருந்து இந்த ஆளை காப்பாற்றுறதே பெரும்பாடாயிரும் அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஆனால் இதை குறித்து அதாவது அறிக்கை வெளியிட்ட விஜய் அவர்கள், அதாவது இப்போ எப்படி அமித்ஷா சொன்னார் இல்லையா, அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறது வந்து மாடல் ஆயிருச்சு, ஃபேஷன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இதே விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த இடத்துல போய் சேவை செய்கிறது, அந்த மக்களை போய் அந்த இடத்துல பார்க்கறது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு, சடங்கு சடங்கு ரெண்டும் ஒன்று தான், சடங்கு அல்லது ஃபேஷன் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னால், இப்போ இதே இதே குரலி வித்தை நம்ம விஜய் அவர்கள் ஏன் குரலி வித்தை அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏற்கனவே தான் செய்ததையே அடுத்த வாட்டி தான் பேசும் பொழுது மறுத்து பேசுறது.
சங் இதாயிருச்சு, சடங்காயிருச்சு.
இதே வந்து தூத்துக்குடி சம்பவத்தில் வந்து ஹெல்மெட்டு போட்டுக்கிட்டு விஜய் அவர்கள் வந்து தலையில் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போய் இரவோடு இரவார் பார்த்தார். அது என்ன சடங்கா, சம்பிரதாயமா, இல்லை ஃபேஷனா? நீங்கள் பனையூர்லெல்லாம் வர சொல்லி பார்த்துருக்கணும்.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா ச அனிதா இறந்தப்போ இரவோடு இரவாக வந்து பார்த்தாரு.
ஆமா.
கள்ளக்குறிச்சியில் இறந்து போனப்போ போய் போய் பார்த்தாரு. அதெல்லாம் சடங்கா இல்லையா? அப்போ அப்போன்னா ஒன்றால் அந்த இடத்துல இருந்து வர முடியலை, அந்த நேரத்தில் வர முடியலை. சரிங்க, என் ரசிகர்கள்லாம் வந்து என்னை விட மாட்டாங்க, மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய ஆட்கள் மாதிரி எங்கள் ஆள்வை வந்து மெச்சூரிட்டியான ஆள் இல்லை, நாங்கள் வர்றதை வந்து ஒரு ஒரு கொண்டாட்டமாக பார்த்துருவாங்க, அந்த சிக்கல் இருக்குது, அதனால் வரலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஏற்கனவே போய் சேவை செய்தவர்கள்லாம் இழிவுபடுத்துறது அந்த வேலையை இப்போ அண்ணன் சீமான் கூட அதை கண்டிச்சிருக்கிறாரு.
ம்.
தம்பி சொன்னது வந்து காரணம் வந்து இப்போ ஒரு பாதி சரி, ஆனால் காரணத்துக்கு பின்னாடி சொன்ன காரியம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப தவறு, அது கண்டிக்கத்தக்கதுன்னு சீமான் அண்ணன் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அது மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ஐயா, இப்போ இந்த அம்பேத்கர் அவர்களுடைய விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வந்து திமுகவை சேர்ந்தவங்களே வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து க கலைஞரை வந்து அம்பேத்கர் பேரை சொல்லி இங்கே வந்து மக்களை ஏற்று பிழைக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு.
இல்லை அவர் அதை இவங்க எப்படின்னா சங் பரிவார அமைப்புகளுக்கு சற்றும் தயங்காதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின்காரர்கள். ஏன்னா தெரியும், அது கலைஞரை பற்றி பேசினோம்னா காணொலி தாங்காது. அவர் அவருடைய அந்தர்பல்ட்டி எப்படி பெரியார் வந்து அப்பைக்கப்ப அந்தர்பல்ட்டி அடிப்பாரோ அதை விட பல மடங்கு அந்தர்பல்ட்டி அடித்தவர் வந்து ஆமாம் ஆமாம் பல்ட்டி அடிக்கக்கூடியவர்.
ஆமாம், ரொம்ப பெருசாக ஆப்பிரிக்கன் குரங்கை விட இவர் பல்ட்டி அடிக்கிறதுல.
அது மாதிரில வந்து இவங்க வந்து இப்போ அம்பேத்கரை சரி அம்பேத்கரினுடைய புகழுக்கு களங்கம் விளைந்து விளைவிச்சிருச்சு அப்படின்னு எல்லாம் நீங்கள் இருங்க.
ஆமாங்க.
நீங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை இடத்துல உங்கள் கட்சியினுடைய பரப்புரையில் அம்பேத்கரை படத்தை வச்சு பண்ணீங்க?
ம்.
ஏதாச்சும் ஒரு இடத்துல பரப்புரை பண்ணீங்களா?
நாங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர்னு நாங்கள் பேசுவோம், ஆனால் அம்பேத்கர் பேசுனதை பேச மாட்டோம்.
ஆமாம், பேசுனதை பேசாட்டினா கூட இல்லை, அவர் ஒரு பொது தலைவராக கொண்டுட்டு போங்க, அல்லது அவரை வந்து ஒரு பொது தலைவராக ஏற்றுக்கொண்ட திருமாவளவனை எந்த எத்தனை தொகுதியில் கூப்பிட்டு நீங்கள் பரப்புரை பண்ண வச்சிங்க? அவர் தொகுதியை தாண்டி அவர் கட்சி கொடியை கூட நீங்கள் பயன்படுத்தலை. அப்போ உங்கள் லட்சணம் என்னென்னா, அம்பேத்கர் பேரை வைப்பாங்க, அதே நேரத்தில் ஒடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர் போய் நின்று பிளாஸ்டிக் சேரை போடுவாங்க.
ம்.
திருமாவளவனுக்கே பிளாஸ்டிக் சேர் போடுற குரூப்பு இவங்க, அம்பேத்கரை கொண்டாடுற இவங்க திருமாவளவன் அவர்களுக்கே பிளாஸ்டிக் சேரை போடுற ஆட்கள் தான் இது மாதிரி ஆட்கள்.
ம்.
அதான் இந்த செய்தியை பொறுத்தவரை இந்த காணொலி பதிவில் நம்ம பேச நினச்சது ரெண்டு மூணு செய்தி. ஒன்று வந்து அமித்ஷா அமித்ஷா வந்து திட்டமிட்டு ரெண்டு வேலையை செய்திருக்கிறாரு. என்ன வேலை செஞ்சுருக்கிறாருன்னா, வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கோர் கோர் பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்துத்துவா, அந்த இந்துத்துவா மேட்ரை வந்து அந்த பொலிட்டிக்கல் கருவை வந்து காய விடாமல் பார்த்துக்கிறது, ஈ ஈரங்காய விடாமல் பார்த்துக்கிறது.
தக்க வச்சுக்கணும்.
அப்போது அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்தினாலோ அல்லது அம்பேத்கரை வந்து எதிர்த்தாலோ ஒரு வடமாநிலத்தினுடைய வாக்கு வங்கிகளை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கலாம். அடுத்து வந்து என்னென்னா, திராவிட முன்னேற்ற கழகம் அதானி அந்த சந்திப்பு குறித்து குறிப்பாக யார் பேசியிருக்கணும் யார் பேசியிருக்கணும்? இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கணும், அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி பேசியிருக்கணும்.
இங்கே
ஏன் ரெண்டு பேருமே பேசலை?
வாய் மூடி மௌனமா
ஆ வாய் மூடி ம மௌனமாக இருக்காங்க. அப்போ என்னென்னா, நீ மாட்டிக்கிட்டால் நான் உன்னை காப்பாற்றி விட்றேன், இந்த கள்ள கூட்டணிங்கிறது தான்.
கூட்டாளிகள் எல்லாருமே
நான் நான் மாட்டிக்கிட்டால் நீ காப்பாற்றி விடு, நீ மாட்டிக்கிட்டால் நான் காப்பாற்றி விட்றேன்னு. அது ஒன்று. இரண்டாவது வந்து விஜய் அவர்களுடைய பிழைப்புவாதம். பிழைப்புவாதம் அப்படின்னு சொன்னால் அம்பேத்கார் வந்து எங்கள் கொள்கை தலைவர்னா, அம்பேத்கரினுடைய கொள்கையை தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்துல வச்சுருக்கு? அந்த ஃப்ளெக்ஸில் வச்சதோடு சரி, ஆமாம் பதாகை அதோட வச்சுருக்கிறாங்க.
அதை பெரிய பதாகை வச்சிருக்காங்க.
ஒரு பக்கத்து அம்பேத்கரை வச்சுருப்பீங்க, இன்னொரு பக்கத்து பகவத்கீதை புத்தகத்தை வாங்கியிருப்பீங்க. அப்போது பிழைப்புவாதம். அதே போல் வந்து ஒன்றால் செய்ய முடியாது, ஒன்றால் இறங்கி மக்களோடு மக்களாக பொதுத்தளத்தில் இறங்கி உங்களால் நடமாட முடியலை, உங்களால் சேவையாற்ற முடியலைன்னா சேவையாற்றுகிறவனை கொச்சைப்படுத்துறது, அந்த வேலையை வந்து ரொம்ப நாசுக்காக செய்கிற மாதிரி.
ம்
பாவம் அவருக்கு அரசியலுக்கு புதுசு, ஆனால் வாயை கொஞ்சம் அமுக்கி அது வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டுட்டு போனார்னா கொஞ்சம் தூரம் பயணிப்பார். நீ இன்னும் சொல்ல மாதிரி இப்போ கூட நம்ம கட்சிக்கார பிள்ளைங்களுக்கு, மாணவர் பாசறை பிள்ளைங்களுக்கு, இளைஞர் பாசறை பிள்ளைங்களுக்கு இப்போ கூட கியூ பிரான்ச் வந்து நீ எங்கே இருக்க, இப்போ உனக்கு கூட ஃபோன் வந்ததா நீ சொன்ன, எங்கே இருக்கிற என்ன இருக்கன்ட்டு.
ம்
இது மாதிரி ஒரு கியூ பிரான்ச்சோட மிரட்டலுக்கு தமிழக வெற்றி கழகம் தாங்காது தாங்காது.
கண்டிப்பா தாங்க மாட்டாங்க.
ஏன்னா தாங்காது, விஜயே தாங்க மாட்டாப்ல.
ம்
அப்போ அது மாதிரியான சூழல், விஜயோட பிழைப்புவாதம். இன்னொன்று நம்ம முக்கியமாக சொல்லணும்னு நினச்சது குகேஷ் அவர்களுடைய மேட்ரு.
ஆமா, குகேஷ்
குகேஷுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஆனால் குகேஷுக்கு வந்து அது மாதிரியான ஒரு ஒரு
அஞ்சு கோடி ரூபா மட்டும் இல்லையா, அது கூட வந்து அவர் பயிற்சி எடுக்கிறதுக்கு மாசம் மாசம் ரெண்டு லட்ச ரூபா பக்கம் அரசே வந்து உதவி பண்ணியிருக்கு.
உத உதவி பண்ணியிருக்கு. அந்த உதவி பண்ணுகின்ற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த விதி, அந்த விதிமுறைகள் குகேஷ் என்கின்ற தனிநபருக்காக மாற்றப்பட்டிருக்கு.
ம்
இப்போ குகேஷோட வெற்றியை வந்து ரஷ்யா வந்து ஒத்துக்கலை. ரஷ்யா என்ன சொல்லியிருக்குன்னா, ஜப்பானோட வீரர் வந்து நல்லா தெரியும், ஜப்பானோட வீரராக சைனா வீரர்னு நினைக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து விளையாடும் பொழுது வேண்டுமென்றே வந்து காய் நகர்த்தப்பட்டது.
ம்
கடைசியில் வந்து அவர் வேண்டுமென்றே விட்டு கொடுத்த மாதிரி, அவர் வந்து அவர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய தவறை செய்யக்கூடிய நபர் இல்லை, அவர் வந்து வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னை வந்து தோல்விக்கு இட்டுட்டு போயிட்டாரு, அதனால இந்த வெற்றியை நீங்கள் மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவினுடைய செஸ் அகாடமி வந்து போர்க்கொடி தூக்கியிருக்கு. அதுக்கு வந்து இவர் ஒன்றுமே சொல்லலை, குகேஷ் தரப்பு ஒன்றுமே சொல்லலை. ஆனால் அந்த வீரர் தரப்பு, தோற்று போன அந்த வீரர் தரப்பு வந்து இல்லை இல்லை நான் வந்து என்னுடைய தவறு, ஆனால் நான் தவறுக்கு பின்னாடி எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இப்போ இதில் என்னென்னா, இதே குகேஷுக்கு வந்து அஞ்சு கோடி கொடுக்கின்ற இந்த திமுக இதற்கு முன்னாடி சென்னையில் ஒரு ஆட்டோ டிரைவருடைய மகள் மூன்று பதக்கம் கேரம் போர்டில் மூ ஆமாம், மூன்று பிரிவுகளில் மூன்று த மூன்றும் தங்கப்பதக்கம் கேரம் போர்டில் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா, மூன்று பிரிவுகளின் கீழே தங்கம் மூன்று பதக்கம் வாங்கி, இதுவும் வேர்ல்டு கப் தான்.
அதுவும் உலகக்கோப்பை. அப்படிங்கும் பொழுது அவங்கள பற்றி பேசவே இல்லையா? இப்போ வேதனையாக சொன்ன பிறகு இப்போ ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க.
அவங்க அப்பா வந்து வேதனையா வந்து பதிவு பண்றாரு. ம். அதுவும் நம்ம இப்ப தமிழ் தேசியவாதிகள் சமூக வலைதளத்துல கண்டனம் எழுப்பின உடனே தான் அந்த ஒரு கோடி ரூபாயும் கொடுத்தாங்க.
அது சொன்ன பிறகு ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா சொல்லிட்டு இந்த பத்திரிகை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து நம்ம கட்சி பெயரை பெயரை வச்சிருக்கிறவர், நம்ம கட்சிக்கு பேர் வச்சவர் வச்சிருக்கிற பத்திரிகை இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொலவெறி ஆகுது அந்த பத்திரிகையோட கண்டென்ட். அதாவது ஆட்டோ டிரைவர் மகளுக்கு ஜாக்பாட் ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு இவங்க மூணு பதக்கம் வாங்கினவங்களுக்கு ஜாக்பாட்டுன்னா அவன் ஒரு பதக்கம் வாங்கினவங்களுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருங்களே, அதை ஏன் ஜாக்பாட்டுன்னு போடலை?
ம்.
அது மட்டும் திறமைக்கு கொடுக்குறாங்க.
ம்.
இதில் வந்து திருமுருகன் காந்தி வந்து அவருடைய திறமைக்கு கொடுக்கப்பட்டது. ஏண்டா குகேஷ் மட்டும்தான் உலகத்திலேயே திறமை உள்ளவனா?
ம். அதுக்கு முன்னாடி ஆ, நம்ம மாரியப்பன்,
ஆ மாரியப்பன் போனார், பேரா ஒலிம்பிக்கில் வந்து தங்கவேலு எத்தனையோ முறை போயிட்டு வந்திருக்காப்புல.
ஆ.
இப்போ சொன்ன இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த திருமுருகன் காந்தி மாதிரி ஆட்களுக்கு ஏன் ஆட்டோ டிரைவர்களுடைய மகள் தெரியாமல் போணுச்சு?
அதே சென்னை, அதே வண்ணாரப்பேட்டை.
அதே சென்னை. அது இது எல்லாமே ஒரு தெலுங்கர் லாபி. இங்கே எல்லாருமே நம்ம நினச்சது தான் இதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இதுதான். இப்படி தான் போயிட்டுருக்கு அரசு.
சொந்த இனத்துக்கு வந்து அவங்க வந்து தூக்கி தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், சொந்த எண்ணத்துக்கு நேர்மையாக இருக்கிறாங்க. எந்த இடத்துல நம்ம ஒரு கா
அதுக்கு அவர் சொல்றாரு, குகேஷ் எனக்கு நான் ஒவ்வொரு இதுலையும் ஜெயிக்கும் போதெல்லாம் முதலமைச்சர் வந்து என்னை கூப்பிட்டு பாராட்டிக்கிட்டே இருந்தார்.
பாராட்டுருக்காரு எல்லாம்.
அவருடைய உத் அவர் கொடுத்த அந்த இதுதான் ஊக்கம் தான் எனக்கு வந்து நான் வெற்றி பெறதுக்கு காரணமாக இருக்கு.
ஓங்கோல் வாரிசு இல்லை, ஓங்கோல் வாரிசு, வாரிசு தன்னுடைய வாரிசு.
இதே நம்ம சொல்லியிருந்தோம்னா, அவர் வந்து ஒரு தமிழ் பாய் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா நம்மளை வந்து நீங்கள் எந்த லேபில் போய் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படி இப்படின்னு கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், ஏன்னா ம்
ஆனால் ஆந்திராவில் உள்ள முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சொல்கிறாரு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாணும் சொல்கிறாங்க.
பவன் சொல்கிறார்.
அவரை நோக்கி கேள்வி கேட்கவே இல்லை. நம்ம முதலமைச்சரும் வந்து பேசவே இல்லை, அது குறித்து தமிழ் பாய் தான் அப்படின்னு சொல்லவே இல்லை.
எப்படி சொல்லுவ, எப்படி சொல்?
மாறாக வந்து சென்னை பாய்ன்னு சொல்கிறார். நம்ம சென்னை பாய், அவர் தெலுங்கு பாய்ன்னு சொல்கிறாரு, ஆனால் நம்ம சென்னை பாய் அப்படின்னு இவர் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ சென்னை பாயை என்ன சொல்கிறாருன்னா, சென்னை வந்து தெலுங்கருக்கானது அப்படிங்கிறத இவர் ஒத்துக்கிறாரா என்னன்னு தெரில.
ஆமாம்,
ஏன்னா அவர் தெலுங்கர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த பையன் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து பேட்டியை கொடுக்கும் பொழுது தெலுங்குலேயே தான் கொடுத்தாப்புல.
ஆ
அப்போ கொடுக்கும் பொழுது அதை இருக்க முடியாது. இது மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. மீண்டும் ஒரு அரசியல் உரையாடலில் நம்ம விரிவாக அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
நன்றி.